ஒரு அஞ்சு லிட்டர் இதய இதயம் இதயமாக இருக்கக்கூடிய நடந்தாய் வாலி காவேரி என்ற காவேரி ஆற்றிலே வந்து கலக்கக்கூடிய கிளை நதிகள் நொய்யல் போன்ற கிளை நதிகளும் அதனுடைய தோற்றுவாயில் எந்த இடத்துல எந்த இடத்துல காவேரி வந்து கலக்கிறதோ அந்த இடத்துல சுத்தப்படுத்தி காவேரிகளை கலக்கிற போது சுத்தமான நீராக கலக்க வேண்டும் அதே போல் பெரு நகரங்களிலிருந்து வரக்கூடிய கழிவு நீரோட காவிரிகளை கலக்கிற போது அந்த பகுதியுமே சுத்தப்படுத்த வேண்டும் இதற்காக ஒட்டுமொத்தமாக பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு தருவதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது அதிலே முதல் கட்டமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் மத்திய அரசு இப்பொழுது ரிலீஸ் செய்துவிட்டது நடந்தாய்வாளி காவேரி திட்டத்திற்கு இந்த நடந்தாய்வாளி காவேரி திட்டத்தை முதலில் மத்திய அரசிற்கு வேண்டுகோள் விடுத்து கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அவர் எடுத்துக்கொண்ட முதல் முயற்சி அந்த முயற்சி அந்த முயற்சி வெற்றி பெற்று இன்றைக்கு அதனுடைய திட்டத்தை தொடங்குவதற்காக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொண்டு வந்து கொடுத்து விட்டது இது போன்ற மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் விவசாயிகளுக்காக தமிழகத்தில் அறிமுகப்படுத்திய உண்மையான விவசாயி மாண்பு பழனிசாமி அவர்களை பாராட்டி நன்றி தெரிவிப்பதற்காக விவசாய சங்கங்களின் சார்பிலே நன்றி தெரிவிப்பதற்காகவும் வந்தேன் காரணம் சமீபத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார் பச்சை துண்டை போட்டுக்கொண்டு நடிக்கிறார்கள் எல்லாம் உண்மையான விவசாயிகள் கிடையாது என்று ஆனால் நடிப்பது பசுப்புவது ஏமாற்றுவது மக்களை ஏமாற்றுவது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த குத்தகை ஸ்டாலினுக்கு தான் சாரும் எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு ஏதோ பெரிதாக காரியம் செய்வதைப் போல நடித்து கொண்டிருப்போர் அவர்தானே தவிர இதுவரை துரும்பை கூட கிள்ளி போடவில்லை வெறும் விளம்பரத்திலே பட்டு ஓடுகிறது அவருடைய அவருடைய கட்சியும் சரி அவருடைய ஆட்சியும் சரி விளம்பரத்தை வைத்து கொண்டு விளம்பர ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டு அவர் தன்னை ஏதோ பெரிய ஜாம்புவானாக காட்டி கொண்டிருக்கிறார் அவ்வளவுதான் முருகபுத்தர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு கொடுத்து எதிர்கட்சித் தலைவரையும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்காக வந்திருக்கேன் ஏற்கனவே எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைமையின் சார்பிலும் அவருக்கு அழைப்பு ஒடுக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது நாங்கள் நம்முடைய பகுதியை சார்ந்தவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் என்ற வகையிலே அவரை அழைப்பதற்காக நாங்கள் மாவட்ட தலைவரோடு வந்து அழைத்திருக்கிறோம் ஸ்டாலின் வந்து காவிரியை திறந்து வச்சிருக்காரு ஆனால் கடமடையெல்லாம் இல்லை தூர்வாரப்படலை எங்களுக்கு தண்ணி கிடைக்காது விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க இது விஷயமா நீங்கள் என்ன அதுதான் ஏற்கனவே அவங்க எப்போ செய்யறதாலும் இப்போ தண்ணியை திறந்துட்டு நீங்கள் திட்டத்தில் வந்து இது வரைக்கும் எந்தெந்த திட்டங்கள் எங்கெங்கே தூர்வாரப்படுகிறது ஒரு வெள்ள அறிக்கை பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சாங்ஷன் ஆட்ரஸ் கொடுத்துருப்பாங்க சாங்ஷன் ஆர்டர்ஸ் போயிருக்கோம் ஆனால் இப்போ தண்ணியை திறந்து விட்டுவிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு வேலை முடிஞ்சிருச்சுன்னு பில்லு போட்டிருப்பாங்க இதான் நடக்க போகுது ஆக இந்த எங்கே தூர் வாரலங்கிறது உண்மை கடமடைக்கு தண்ணி போகாதுங்கிறது உண்மை ஆனால் தண்ணி இப்போ வந்து அதிகமாக இடையில ஏதாவது ஒரு ஃப்ளட் வந்துருச்சுன்னு வச்சுங்க இன்னும் பத்து நாளோ பதினாறுக்குள்ளோ ஒரு புயல் வந்தது அந்த தண்ணி அதிகப்படியான தண்ணீர் வந்தது அது ஓவர் ஃபுளோ ஆச்சுன்னா எல்லா ஏற்கனவே திட்டங்கள்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சது இந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போச்சுன்னுருவாங்க ஏன்னா ஏன்னா ஏற்கனவே கோணி புயலில் வந்து இதாக போயிச்சு அரசு சொல்கிறேங்க எலும்பரிச்சரிச்சு போயிடுச்சுன்னு சக்கரை இது தண்ணி போயிடுச்சுட்டாங்க

எல்லா கட்சியும் தான் முதலமைச்சர் அவர் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட தான் அவங்க இருந்து அவங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க ஒவ்வொரு கட்சியும் அதனுடைய ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதுல இயற்கை அது வந்து அப்படியெல்லாம் ஒன்று பெருசல் பெறுது பலரும் பல பத்து பத்து முப்பது தலைவர்கள் இருக்கிறாங்க அதில் அடுத்து ஒருத்தர் சொல்லுவாங்க யார் எடுத்த முடிவோ அது முடிவு தான் இப்போ ரெண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை தூக்கி எறிவது ஒன்று தான் ஒரே நோக்கம் அது அவரும் சொல்லியிருக்கார் நீங்கள் யார் சொன்னார்ன்னு சொல்கிறீங்களோ இந்த மாதிரி எல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்களோ என்ன மாறுபட்ட கருத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லி அவரே வந்து அந்த மதுரை கூட்டத்தில் சொன்னார் ஒரே நோக்கம் திமுக ஆட்சியிலிருந்து விளக்குவதுன்னு திமுக ஆட்சியில் விளக்குவதற்கு தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்துருக்கிறோம் திமுக சில கட்சிகள் இங்கே இவர் மத்திய இணை அமைச்சர் சொல்லியிருந்தார் எல்முருகன் அது எப்போ நடக்கும் அது கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு முயற்சின்னு ஒரு விமர்சனமும் வருது இல்லை அப்படி இல்லை அது அது அந்த முடிவுகளை எல்லாம் எடுக்க வேண்டியவர் அவர் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக அவர் சொல்லியிருக்காரு அவரு அவரும் அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு தப்பு இல்லையே அவர் தலைமையிலிருந்து சொல்லி இருக்கலாம்

குறைச்சி பேச வேண்டியலாம் ஆள் பிரிஞ்சு வர வேண்டிய அவசியம் இல்லை அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்க்கு கூட எங்களுக்கு சீட்டு அதிகம் கேட்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க ஆனால் சீட்டு கேட்குற அந்த அருகதை யோகிதியெல்லாம் இழந்து கா சமயம் சிபிஎம் வெகு காலம் ஆகிப்போச்சு அவங்களுக்கு வந்து எப்போ வந்து ஒரு நாடாளுமன்ற சீட்டுக்காக பணம் அஃபிஷியலாக வாங்கினாங்களோ அறிவாலயத்துலேருந்து திமுகவுடைய கட்சி பணத்தை இவங்க கட்சிக்கு எப்போ டிரான்ஸ்ஃபர் ஆச்சோ என்ன அது வந்து அப்போவே முடிஞ்சு போச்சு சிபிஎம்முடைய யோகிதை அருகதை என்ன அவங்களுடைய தகுதி அத்தனையும் இழந்துட்டாங்க அத்தனையும் இழந்துட்டாங்க அப்புறம் இனிமேல் சிபிஎம் வந்து போய் எனக்கு அதிக சீட்டு வேணுங்கிறதுனா அறிவாலயத்தினுடைய அடிவரடிகள் தான் இப்போ சிபிஎம் திமுகவில் இருக்கிற உடன்பிறப்பு கூட யாருக்காவது ரோசம் ரோசம் இருக்கும் அது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரோசம் இருப்பதாக நான் கருதலமான ஆசை தான் இருக்கலாம் ஆசை இருக்கும் ஆசை இருக்குது அம்சம் இருக்குது அம்சம் வேணும் இல்லை என்ன ஆசை இருக்குது தாசல் பண்ண என்ன அம்சம் இல்லையே அதெல்லாம் நாங்கள் பேசு நாங்கள் அரசியல் நல்லவரங்க பேசுறோம் அதெல்லாம் உங்ககிட்ட பேசி நீங்க ஏதாவது கொடுக்க போறீங்களா என்ன அதெல்லாம் பத்திரிகைகள் வந்து அதை பத்தி பேசி என்ன அதெல்லாம் ஒன்றும் அதுக்கான காலகட்டம் தேர்தல் அறிவிக்கட்டும் எல்லாத்தையும் எங்களுடைய தேசிய தலைமையில் பேசும் எத்தனை சீட்டு எங்களுக்கு யார் யார் எந்த கட்சியில் எவ்வளவு பேர் நிற்கிறது இதை எடுக்கிற முடிவு கூட எங்களுடைய தமிழ்நாட்டு தேசிய தலைவருக்கு தான் என்ன தேசி இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் இருக்கார்ல யாரு அனைத்து இந்திய அதிமுக பொதுச் செயலாளர் அவர் தான் எந்த கட்சிக்கு எவ்வளவு சீட்டு எந்தெந்த கட்சியோட கூட்டணி இந்த முடிவு கூட அவர் தான் எடுப்பார் சொல்றேன் மிக தெளிவாக சொல்றேன் பாரதியா கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே தமிழ்நாட்டிலே புதிய ஆட்சி அமைப்பது தான் அதற்காக மட்டும்தான் உழைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை எறிய வேண்டும் அதற்காக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நூறு சதவீதம் அதற்காக உழைக்கும் பேரணிக்கு வந்து அனுமதி தடை பேரணிக்கு போயிட்டு இருக்கு அரசு எங்கே எல்லா பக்கங்களும் நான் இப்போ இது கூட தான் அனுமதி வழங்கலை முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு கூட திமுக ஆட்சி அனுமதி வழங்கலை ஆனாலும் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு அதனால் நாங்கள் ஆறுபடை வீட்டையும் அங்கே அமைக்க போகிறோம் ஒரு மகத்தான ஒரு ஆன்மீக மாநாடு அங்கே நடக்க போகுது ஆக எதை தான் இவங்க அனுமதிச்சாங்க இனி இவங்க அனுமதிக்கிறது அனுமதிக்காதெல்லாம் கிடையாது இனிமேல் மக்கள் இவங்களை அனுமதிக்கிறாங்களாங்கிறதான் பார்க்கணும் ஆக இனி அவங்கள மக்கள் அனுமதிக்க தூக்கி எறிய போகிறாங்க அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த ஆட்சி இது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான்